Hi செல்லம்ஸ், welcome to my channel Sona Meena kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிடுங்க. கட்டாயம் பார்க்குறவங்க எல்லாம் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வந்து மாங்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காம்பு பகுதியை வெட்டிட்டு நல்லா கழுவிடணுங்க. ஏன்னா காம்பு பகுதியில் வந்து பால் இருக்கும், அதை வாயில் பட்டால் புண்ணாகும்னு சொல்லுவாங்க. மாங்காயில் சாப்பிட்டா சில பேருக்கு புண்ணாகும் வாய். அதுக்கு காரணம் வந்து இந்த மாங்காவோட காம்பு பகுதியில் உள்ள பால் தாங்க. அதை கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி ஒரு துணியில் தொடச்சிட்டு இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் மூணு மாங்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ மூணு மாங்காயுமே தோலை எடுத்துட்டேங்க நான். இதில் வந்து ஹைலைட் என்னென்னா, ஒரு பொடி வறுத்து போடுறேங்க, அதுதாங்க. நம்ம நார்மலாக போடுறத விட அந்த பொடி வறுத்து போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எல்லோரும் வந்து கேரட் துருவுற துருவிக்குவாங்க. நான் வந்து பீலரில் தாங்க இந்த மாதிரி துருவி எடுத்துக்குவேன். இந்த மாதிரி செதுக்கி எடுத்துக்கிட்டால் அழகாக வெந்து குழஞ்சி வந்துருங்க. மாங்காய் சீக்கிரமாக வெந்துடும் மாங்காய் பொறுத்தளவில். இந்த மாதிரி நம்ம செதுக்கிக்கும் போது நல்லா குழஞ்சி நல்லாவே வந்துடும். நம்ம துருவுன்னு அவசியம் கிடையாது. மா சொல்லுவாங்க, பொதுவாகவே சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு மாங்காய் வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்குங்க. மாங்காய் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. நம்ம மாங்காய் சாம்பார் வச்சாலுமே நாலு வாய் கூட சாப்பிடுவோம். அந்த மாதிரி தொக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு அஞ்சாறு வாய் கூடவே சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் உள்ளவங்களாம். எங்கள் வீட்டில் தயிர் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, அதை போல் சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்குவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அந்த பீலர்லேயே இந்த மூணு மாங்காயும் நல்லா நல்லா துருவிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி பட்டப்பட்டையாக இருந்தால் கூட குழஞ்சி வரும்போது நல்லா வெந்துடும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஐம்பது கிராம் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி தொக்குக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். இப்போ ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பத்தலை, இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் இடையில ஊற்றிக்கிட்டேங்க. நூறு கிராம் எண்ணெய் அளவுக்கு இதுக்கு செலவாகுது. இந்த அளவுக்கு இது வந்து அரை கிலோ மாங்காய்க்கு மேலே கொஞ்சம் கூடுதல் இருந்ததுங்க. அதனால் எங்களை எனக்கு வந்து நூறு கிராம் எண்ணெய் தேவைப்பட்டது. இப்போ நான் கடுகு போடுறேன். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விடணும். பெருங்காயம் வந்து கட்டு பெருங்காயம் வறுத்து அரைக்கிற அந்த மொ நம்ம பொடியிலே வறுத்து அரைச்சிக்கலாங்க. நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ தூள் போட்டுக்கிறேன், தூள் பெருங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி போடுறது தாங்க பெரிய ஹைலைட். இதில் எல்லோரும் பண்ணுவீங்க. இந்த மாதிரி வறுத்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பொடி போட்டு செய்யும்போது வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நான் பெருங்காயத்தூள் போட்டுட்டேன். பெருங்காயத்தூள் போட்டு பொரிஞ்ச உடனேயே இந்த மாங்காய் செதுக்கி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாங்க. மாங்காய் வந்து டக்குன்னு வெந்துடும், பத்தே நிமிஷத்தில் வெந்துருங்க. இப்போ நம்ம எதாவது வெளியில் ஊருக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா தயிர் சாதம் எல்லாம் கொண்டு போவோம், சப்பாத்திலாம். அப்படிங்கும்போது இந்த தொக்கு போட்டு கொண்டு போனீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
தொக்கு ஊறுகாயெல்லாம் கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் நைஸ் உப்பு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஆனால் இந்த மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுங்க, அதனால் இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட வேண்டியதாகிட்டு இன்னும் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன் நான். இது ரொம்ப சின்ன ஸ்பூன் வேறு. நீங்கள் உங்கள் மாங்காயை பொறுத்து தாங்க உப்பு போடணும். மாங்காய் வந்து புளிப்பாக இருந்தால் உப்பு கொஞ்சம் கூடுதலாக போடணும். இனிப்பு மாங்காய்னா அவ்வளோ அளவுக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. போட்டு நல்லா கொலைய வதக்கிக்க வேண்டியதாங்க. மாங்காய் வந்து டக்குன்னு வெந்துடும். அது போடும்போது நிறையா இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து குன்னி போயிருங்க, கொஞ்சமாக ஆகிடும். இப்போ வதங்க வதங்க அப்படி கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும் பாருங்கள். இதை மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வெளியில் ஒரு பாட்டில் வச்சுட்டு மிச்ச பாட்டில் உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு பாட்டில் அளவுக்கு எனக்கு வந்ததுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு பாட்டில் வச்சுட்டு வெளியில் ஒரு பாட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கெடாதுங்க இந்த ஊறுகாய் தொக்கு. இப்போ வந்து நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இந்த ஊறுகாய் பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. போட்டு வெந்தயம் ஒரு அஞ்சாறு வெந்தயம் தான் போட்டுக்கிறேன் நான். நீங்கள் பிடிச்சி உங்களுக்கு கடுகு இந்த அளவு போட்டுட்டு வெந்தயம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அளவு போட்டுக்குங்க. நான் ரொம்ப சேர்க்க மாட்டேன் எப்போதுமே. இந்த அளவு சேர்க்கும் போதே பொடி வாசனையாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கருகிடாமல் நல்லா வறுக்கணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன், வர மிளகா. அதையுமே ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் தொக்கு ஊறுகாய் எல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த பொடி மிச்சம் இருந்தாலும் நீங்கள் எலுமிச்சை ஊறுகாய், கடானத்தக்காய் ஊறுகாய், எந்த ஊறுகாய் போட்டாலும் இந்த பொடி போடலாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம தனி மிளகாத்தூள் போடுறத விட இந்த பொடி போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வறுத்துட்டு ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு அப்புறம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ மாங்காய் வந்து நல்லா குழஞ்சி சுள்ள சுள்ள வெந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெயும் பிரிஞ்சு வந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் தாங்க நம்ம மிளகாத்தூள் போடணும். இந்த அளவுக்கு தாங்க பொடியாகும், ரொம்ப நைஸாகவும் ஆகாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்காது. நம்ம மிக்சியில் பொடி பண்ணும்போது இந்த அளவுக்கு தான் வரும். நான் அப்படி தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் போட்டேன், பத்தலை. பழையபடி ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க நான். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துக்குங்க. உங்களுக்கு புளிப்பாக தெரிஞ்சதுன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. மாங்காய் பொறுத்து தாங்க மிளகாத்தூள் போடணும். இந்த மாங்காய் கொஞ்சம் புளிப்பாகவே இருந்தது எனக்கு. நான் கிண்டி இப்போ சாப்பிட்டு பார்த்துக்கிட்டேன். கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் நான்.
நீங்கள் ஈர ஸ்பூனில் மட்டும் போடாமல் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும் அந்த தொக்கு. எல்லோரும் தொக்கு வைப்பாங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளே வறுத்து பொடி பண்ணி போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்கணுங்க. அது என்னென்னா வெல்லம் தாங்க. இந்த அளவு தொக்குக்கு நான் ரெண்டு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் வந்து மண் இல்லாத வெல்லங்க, அதனால் நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். நீங்கள் அப்படி போடும்போது அந்த இனிப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாத்தையும் அதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆறுன பிறகு பாட்டில் எடுத்து வைக்கணுங்க. நல்லா ஆற வச்சிடணும். ஈரக்கை இல்லாமல் ஈர ஸ்பூன் இல்லாமல் ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா மாதக்கணக்காக நல்லா இருக்குங்க. பார்க்க.